Hello guys, welcome to MDS Kitchen. இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா சோம்பேறி பிரியாணி.
சோம்பேறி பிரியாணியா?
கடைக்கு போயிருந்தேன், இந்த பேஸ்ட் பார்த்தேன், டக்குன்னு கையில் கிடச்சிச்சு எடுத்துட்டேன். இது வந்து ப்ரொமோஷன் கிடையாது. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம்.
ரிதுமா, என் ஃபோன் எடுத்து பாரு.
ஃபஸ்ட்டு அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். ஓகே, நல்லா ஹீட் ஆகட்டும்.
வருதா?
அதெல்லாம் வரும் காய்ஸ். நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கும், உள்ளே வாங்க எல்லாம் பார்க்க.
இது ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன்னா, இது அந்த ஆயிலை ஃபஸ்ட்டு க்ளோஸ் பண்ணிடு. அங்கே இருக்கு பாரு. இது ஹீட் ஆனதுக்கப்புறம் இதை போடு, நெய்.
நெய்யா?
ஆமாம், இது வந்து நீ ஃபுல்லாக அந்த இன்ஸ்டன்ட் போட்டு அது பண்ணுறதுனால, ஏ சின்ன பிளேட் எடுத்து க்ளோஸ் பண்ணு ரோஷன்.
ஆ ஆ
ஆ
போய் பாரு, உள்ள போய்.
ஓப்பன் பண்ண. இரு இரு இரு, பார்த்து மெதுவாக ஓப்பன் பண்ண. நீயே எல்லாமே பண்ண,
ஏன் நீங்கள் பண்ணக்கூடாதா?
நீ தானே பண்ணுற.
ஐயோ,
வச்சிரு வச்சிரு வச்சிரு, பரவாயில்ல வச்சிரு. இங்கே வை. இந்தா நெய். இதில் வந்து ஒரு கரண்டி ஊற்று
ஒரு கரண்டி போதுமா?
போதும். ஏன்னா நம்ம இந்த இன்ஸ்டன்ட் தானே போட்டு செய்ய போகிறோம்.
ஒரு கரண்டி ஃபுல்லாவா?
சோம்பேறி பிரியாணி. ஆ
ஒரு கரண்டி ஃபுல்லாவா?
இரு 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 இரு.
போதுமா?
ம் போடு. ஹீட் ஆயிடுச்சான்னு பாரு ஃபஸ்ட்டு.
தொட்டு பார்க்குறதா?
போடு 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 போடு. வேண்டாம், தொட்டினா கை போயிடும். ஆ இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம்.
ஒரு கரண்டி நெய். ஆ
ம் லைட்டாக போடு. கொஞ்சமாக கொஞ்சமாக ஊற்றணும்.
போதுமா?
இன்னும் கொஞ்சம். ஆ போதும் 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 போதும்.
கைஸ், நெய் வந்து அளவு தெரில, தேவையான அளவு.
ம்
3 கைஸ் வாட்சிங். நல்லா இது ஹீட் ஆகட்டும்.
இப்போது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இது கூட நம்ம எதுவும் போட வேண்டாம். அந்த இந்த இது இருக்கும் பாரு ஃப்ரிட்ஜில் சைடில், அந்த இலை போடுவேன்ல, இலை போடுவேன்ல, இங்கே இருக்கு பாரு, இங்கே இருக்கு பாரு.
இஞ்சி பூண்டா லை
ம் எடு. அதில் ஒரு ரெண்டு இலை இருக்கும்.
பிரியாணி இலை கைஸ், பிரியாணி இலை 2.
இவன் தான் ரோஷன், இந்த பையன்தான் செய்கிறான்.
உடச்சி போடுறதா உடைக்காம போடுறதா?
அப்படியே போடு.
1 2.
பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஐடா ஜேசன்.
இன்ஸ்டண்ட்டாக வந்து ஜெய்சனா? ஜெய்சன் நீ வந்து பிரியாணி செய்கிற பார்த்துக்கோ.
தெரிச்சு
இது நான் பண்ணுற பிரியாணி இல்லை.
எல்லாத்தையும் போடுறதா?
ஆ ஹாய்டா.
எல்லாத்தையும் போடுறதா?
ஆமாம், இப்படி காமி, அப்போ தானே அவங்களுக்கு. ஆ போடு, கருக விடுறடா, டக்குன்னு போடுறா.
பச்சை மிளகாவும் இப்போவா?
ஆ ஆமாம்,
அப்போ இப்படியே போட்டுற வேண்டியதுதான். அவ்வளோதாங்க, வெங்காயம்லாம் போட்டுடணும். போட்டு
அக்கா வந்து ரோஷன் சமைக்கிறா, அக்கா உட்காந்துருக்கா. ஜெய்சன் கேட்குறான்.
நல்லா வதக்கி விட்டுறணும் காய்ஸ்.
ஹாய் சொல்லிடு, ஹாய் சொல்லிடு ஜெய்சன்.
ஹாய்.
நல்லா இது பண்ணிக்கோ. இது வந்து ஆன்டி செய்கிற பிரியாணி இல்லை ஜெய்சன்.
ஆமாம், இது ஒரு எங்கள் அம்மா செய்கிற மாதிரிலாம் இருக்காது. எங்கள் அம்மா செய்கிற மாதிரி பாத்திரம் வச்சு தம் கட்டுறதெல்லாம் நம்மளுக்கு சரிப்பட்டு வராது. அதனால தான் சோம்பேறி பிரியாணி.
ம்
சோம்பேறி சிக்கன் தான் கேள்விப்பட்டிருக்கிறீங்க, சோம்பேறி பிரியாணி கேள்விப்பட்டிருக்கிறீங்களா?
ஆண்டோ போட்டிருக்காங்க, ஆண்டோ.
ஆண்டனி
ஹாய் சொல்லிடு அவனுக்கு.
ஹாய்டா ஆண்டனி. நாளைக்கு ஸ்கூலுக்கு போகிறேன். நல்லா ப்ரௌன் கலரில் ஆற வரையும்,
ரிதுமா இங்கே வேறு ஏதோ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்துறியா?
நல்லா ப்ரௌன் கலரில் ஆற வரையும் நம்ம வந்து இது பண்ணிடணும்,
எது பண்ணணும்?
வதக்கி விட்டுறணும். எக்ஸ்பிரிமெண்ட்.
எக்ஸ்பிரிமெண்டா? ஜெய்சனுக்கு தான் ஃபஸ்ட்டு.
ஆண்டனி ரொம்ப தப்பு ஆண்டனி. இதுவா
ஆ ரெண்டு இதுலேயே அரைச்சி இருக்கும் பாரு,
ஐஸ்கிரீம் டப்பால இருக்கும், ஐஸ்கிரீம் டப்பா.
அங்கே இருக்கு பாரு. அதுலேயும் இருக்கு, அதுலேயும் இருக்கு.
நல்லா வெங்காயம் ப்ரௌன் கலர்ல ஆகுது காய்ஸ்.
ம் ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு கொஞ்சம் கொஞ்சம் போடு, நிறைய போடக்கூடாது. ஸ்பூன் எடுத்துக்கோ.
ஸ்பூன் எடுத்துட்டு தரேன்.
இங்கே வா, இந்தா இந்தா.
Gold spoon 24 carat.
ஆமாம், ஆ இதில் ஒரு ஏ பரவாயில்ல, ஃபஸ்ட்டு நீ தான்.
ஏ இவ்வளோ போதுமா?
போடு, 2 ஸ்பூன் போடு.
1
ம் போடு.
2
ம் அதில் வந்து 2 ஸ்பூன். இல்லை, இதில் இன்னொரு ஸ்பூன் போடு, 3 ஸ்பூன் போடு. பூண்டு 3 ஸ்பூன் போடு. ம் இஞ்சி 2 ஸ்பூன் போடு.
3 1 2.
ஆ ஓகே, இப்போ நல்லா இது பண்ணு.
ரிதுமா இங்க வா. என்ன பண்ற நீ?
படிச்சுட்டு இருக்கா.
ஆ?
காய்ஸ், எங்க அக்கா அதிசயமா படிக்கிறா. நல்லா டியூஷன் போயிட்டு வந்து.
Okay aunty, I am going to sleep. Okay Jason, bye.
Bye.
Good night. Bye Roshan.
Bye.
No தப்புன்னு போட்டிருக்கேன் இவன். ஆண்டோ ஆ பண்ணு பண்ணு டக்குன்னு. இதுமா இங்கே வா, இந்த இதை எடுத்து கொடு, மிளகாத்தூள் எடுத்து கொடு கொஞ்சம் லைட்டாக.
எப்படி இந்த அடுப்புல எல்லாம் ரொம்ப நேரம் கை வைக்கிறீங்க? தோசை சுடுறேன், சட்னி செய்வேன், அதெல்லாம் நம்மளுக்கு
சரி டக்குன்னு சீக்கிரம் சீக்கிரம்.
Smell super. ஐயோ எல்லாம் பார்ப்பாங்கம்மா ஃப்ரெண்ட்ஸ்.
பார்க்கறதுக்கு தானே வீடியோ எடுக்கிறது. ஆ சிக்கன் பிரியாணிடா, என்னன்னு சொல்லிடுடா, வந்து உங்ககிட்ட கேட்குறான்.
சிக்கன் பிரியாணி, கோழி பிரியாணி, கோழி
இன்ஸ்டன்ட் பிரியாணி மகாராஜா பேஸ்ட். இது வந்து ப்ரொமோஷன் வீடியோலாம் இல்லை, சோம்பேறி பிரியாணி இது.
ஃபஸ்ட்டு சொல்லியாச்சு.
திடீர்னு பிரியாணி செய்யணும்னு பிரியாணி.
வெறும் மிளகாத்தூள் மட்டுமா
ஆமாம், ஒரு ஸ்பூன் அதில் போட்டிருக்கோம்.
போடுறதோ?
நீயும் சேர்ந்து பண்ண
கைஸ், எங்கள் அக்காவும் குக்கிங் வந்துட்டாங்க.
போடு. ஆ ஏய், அவ்வளோ போடாத,
ஐயோ
கொஞ்சம் போடு. என்ன?
கைஸ், எங்கள் அக்கா முடிச்சு விட போகிறாங்க.
ஆ ஆ போதும்.
ஏய் தீயாதான்.
பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
ஆமாம் கைஸ்,
நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
இந்த பிரியாணி வந்து வீட்லயே ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
புதுசாக வாங்க. இது வந்து சோம்பேறி பிரியாணி. அதாவது பிரியாணி சாப்பிடணும்னு ஆசைப்படுறவங்க இந்த பேஸ்ட்டை வாங்கி டக்குன்னு போட்டு நம்ம சமைச்சு எடுத்துடலாம். ஏதோ தக்காளி
எப்படி அந்த அனல்ல இது பண்றீங்க?
அம்மாவோட பொடி எடுத்து போடு. அந்த பொடி அதில் கொஞ்சோண்டு போடு, மிக்ஸ் பண்ணு.
அம்மா பொடி
பிரியாணி பொடி.
என்ன secret?
இதை சீக்ரெட் Masala. Very good. தெரிஞ்சிச்சு கீழே. மெதுவாக மெதுவாக இரு, நானே போடுறேன். சும்மா அதில் ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டு,
1 spoon of secret masala,
இன்னும் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம்.
1 கால்.
இது வச்சிரு, அதை வச்சிரு.
வச்சாச்சு கைஸ். நல்லா கலர் விட்டுறணும். அம்மா கறியுதுமா,
சிம்ல வை.
சொல்ல மாட்டீங்களா? கைஸ், சோம்பேறி பிரியாணி நல்லா இருக்கும் அது.
அடுத்தது என்னது?
இது பிடிக்கணுமே, இரு நான் எடுத்துறேன், பிடிச்சிக்கோ. இரு. அடுத்தது புதினா போட்டா? ஆ
ஆ போடுங்க.
ஓகே.
7 16 இருந்தீங்க, இப்போ 7 ஆயிடுச்சு.
இரு.
16 இருந்துச்சு ஃபஸ்ட்டு.
ஆமாம், நீ எதுவுமே பேச மாட்டேங்கிற. இது நான் ஸ்டாண்ட் அப்படி வச்சுக்கிறேன்.
ஸ்கூலாக இருந்துச்சுன்னா என் வாய் அமைதியாகவே இருக்காது. ஆண்டனி வம்பிழுத்துட்டே இருப்பேன்.
நல்லா இது பண்ணு, அது நல்லா அடியில் இது பண்ணு ரோஷன்.
சுரண்டி விடுறதா?
ஆமாம்,
ஆ, கை சுட்டுருச்சு.
இது தக்காளி கட் பண்ணிக்கிறேன். சிம்மில் தானே வச்சுருக்க?
காய்ஸ், ஸ்மெல்லு அட்டகாசமாக வருது காய்ஸ். ஆமாம், சிம்ல தான் இருக்கு. ஆஹா, பிரியாணி சக்சஸ்.
அது ஃபைனலாக தான் தெரியும் சக்ஸஸ் என்ன, இப்போ எப்படி தெரியும்?
நான் ஆசை, நான் கை வச்சாலே எல்லாம் நல்லதாகவே நடக்கும். சக்சஸ்.
ஏதாவது இது பண்ணு, பாட்டு பாடு.
என்ன பாட்டு?
உன் அழகான கண்கள் பாடு.
வாய்ஸ் சரியில்லை,
ஏ, இதை பாடுங்கிற.
தொண்டை கட்டிருக்கு.
தக்காளி போடலாமா?
ஆ போடலாம். ஆ, இப்போதான் நல்லா சத்தம் வருது. உங்களுக்கு கேட்கும். உங்களுக்கு கேட்குதா?
எல்லாத்துக்குமே நல்லா.
கேட்குதா சத்தம்? கேட்கும்னு நினைக்கிறேன்.
ரோஷன், நீ ரொம்ப இதாகுது, இரு. இப்படியெல்லாம் பார்த்து செஞ்சாங்கன்னா என்ன பண்ண முடியும்?
நம்மதான் நாளைக்கு ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போயிடலாம்.
ம்,
நாளைக்கு ஆண்டனி கிஃப்ட் பண்ணி விட்டுறலாம். ஆண்டனி, பார்சல் வரும் வீட்டுக்கு, சாப்பிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லு.
சிம்மில் தானே வச்சுருக்க.
சிம்மில் வச்சு அவ்வளோ இதா இப்படி வச்சுட்டேன்னா பவர் ஏறுது.
நீ வந்து கரெக்டாக ப்ராப்பராக இதை வந்து இது பண்ணணும். இப்படிலாம் அடிப்பிடிக்க
நீங்க இப்படி இது பண்றது மட்டும் எனக்கு பண்ணித்தாங்க, மீதியெல்லாம் நான் பண்றேன். பிரியாணி போடுறது, பேஸ்ட் போடுறது. கைஸ்
நீ சும்மாவே இருக்க அப்படிங்கிறான். அப்படியே கமெண்ட் படிச்சுட்டே இது பண்ண முடியல.
சும்மாவே இருக்க மாட்டேன். நீ உன்னைய வம்பிழுக்காம,
உங்கள் ஃபாதரும் சேர்ந்து பார்ப்பாங்கடா, பார்த்து பேசுங்கடா.
நீயும் என்னைய வம்பிழுக்காம இருக்க மாட்டேன், நானும் உன்னைய வம்பிழுக்காம இருக்க மாட்டேன். அதனால உனக்கு இது பார்சல் வேணும். நீ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு.
ம்.
அதனால
இது வந்து அந்த சிசர் எடு, பேஸ்ட் போடணும்.
நான் தான் போடுவேன் கையிலே.
பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்க
பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
தெரியல.
பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, லைக் பண்ணுங்க. கைஸ் இதுதான் மகாராஜா.
ரொம்ப மோசமான பிரியாணியெல்லாம் இருக்காது, நல்லா தான் இருக்குது. இது மகாராஜா பேஸ்ட்டு அப்படியே போட்டுரு ஃபுல்லாக.
ஓஹோ, டேய் யாருக்கும் ஷேர் பண்ணி விட்றாத லிங்கை.
ஏன்?
அவன் முக்கியமாக ஃப்ரெண்ட்ஸுக்கு தான் ஷேர் பண்ணி விடுவான்.
சரி, நான் உன்னை ஒரு பாட்டு பாட சொன்னேன்ல.
தொண்டை சரியில்லைம்மா, தொண்டை கட்டி இருக்கு. என்ன ரெண்டு பேரும் தான் பாக்குறீங்க?
ஏய்,
சிசி சரியில்லை.
பாட்டு பாட சொன்னேன்னு சொன்னோடனே ஓடிட்டாங்கடா.
அதான் சொல்றேன் பாத்தீங்களா. ஆண்டனி இருந்திருந்தானே இன்னத்துக்கு இது வந்திருக்குமே மெசேஜ். டேய் இருக்கிறியா? இவன் தான் டாப் ஒன் ஃபேன்.
ஏன் ரோஷன், ஒரு பாட்டு பாடு.
ஆ அம்மா தொண்டை சரியில்லைம்மா. அப்புறம் இருக்கிற ரெண்டு பேரும் போயிடுவாங்க.
ஏய், அழகாக தான் பாடுவேன் நீ. உன் அழகான கண்கள் என்னை கண்டது. இது அடுத்து சிக்கன் போட போகிறேன். போட்டா
அடுத்தது கோழி காய்ஸ்.
சிக்கனை கழுவி எல்லாமே நான் தான் எல்லாம் கட் பண்ணி கழுவி எல்லாம் பண்ணி கொடுத்துருக்கேன்.
பொய் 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 பொய்.
சரி, நீ கழுவுனியா? நீ இவ்வளோ எல்லாம் கழுவுவியா? அவ்வளோ நல்லா கழுவுவியா?
சிக்கன் கழுவுல நான்.
அப்புறம்
இது வெங்காயம் வெட்டினது, பச்சை மிளகாய் வெட்டினது.
ம் இருக்கேன்டா அப்படின்னு போட்டிருக்கேன்.
நான் தூங்குற வரையும் நீயும் தூங்கக்கூடாது.
நல்லா லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா அந்த பேஸ்ட்டில் வந்து கொஞ்சம் வந்து உப்பு இருக்கும், அதனால் லைட்டாக உப்பு போட்டுக்கலாம்.
அதான் உப்பு இருக்கும் எதுக்கு உப்பு?
லைட்டாக. அதுக்கப்புறம் பார்த்துட்டு போட்டுக்கலாம்.
கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர்.
டே ஆண்டனி, தயிருடா.
நல்லா கலரிக்கோ. பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு
சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா இந்த ஒரு வாரத்தில் உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும்.
இது பண்ணு பண்ணிடாதீங்க. ஏய், எவ்வளோ வீடியோ போட்டிருக்கோம்ல.
இருக்குண்டா. ஓய், YES போடுறக்கு உனக்கு சோம்பேறித்தனமா இருக்கா?
Very good. இப்படித்தான் செய்யணும் பிரியாணி. யார் செய்கிறான்னு பார்க்கணுமா உங்களுக்கு? ரோஷன்.
கை வலிக்குது.
ரோஷன் ஹாய் சொல்லிடு.
ம். ஹாய்.
தயிர் அப்படின்னு போட்டிருக்கான்.
தயிரே, அது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
என்னது? என்ன கோட் வேர்டு அது?
அதெல்லாம் அதெல்லாம் சீக்ரெட். சரி, முக்கியமாக அவனுக்கு சொல்ல மறந்துட்டேன்.
ஓகே.
தண்ணி ஊற்றலாம் காய்ஸ்.
தண்ணி வந்து அப்படியே டேரெக்டாக பச்சை தண்ணி ஊற்றக்கூடாதுடா. தண்ணி வந்து இல்லை, சில பேர் அரிசி தண்ணி அப்படியே ஊற வச்சு போடுவாங்க.
அரிசி தண்ணியா சுடு தண்ணியா?
ஆனால் நம்ம அரிசி தண்ணி ஊற்றுறதுனாலும் ஊற்றிக்கலாம், சுடு தண்ணி குடிக்கிறதுனாலும் ஊற்றிக்கலாம். பட் நம்ம இப்போ என்ன பண்ணியிருக்கோம்,
காய்ஸ் ஸ்மெல்லு அற்புதமாக இருக்கு.
அரிசி தண்ணி தான் வந்து எடுத்து வச்சுருக்கோம்.
10 பேர் பார்க்குறீங்க.
அதாவது நம்ம இந்த சீரக சம்பா ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து ஒரு 2 தடவை கழுவிட்டு அதுக்கப்புறம் ஊற வச்சுட்டு அந்த அரிசி தண்ணியை வந்து
10 பேர் பார்க்குறவங்கள ஒரு ஹாய் போடுங்க.
நம்ம எடுத்து அதில் சேர்த்துக்கலாம்.
ஓ, நீங்கள் அங்கே பேசிட்டு இருக்கிறீங்களா?
அதை லைட்டாக ஹீட் பண்ணி
சூடு வச்சிட்டேன்.
அரிசி கழுவிருக்கேன் இல்லையா, அந்த தண்ணி, அதாவது 2 தடவை கழுவிட்டு 3வது தடவை இது பண்ணுறது, அந்த தண்ணியை ஊற்றிக்கலாம்.
கலர் வேண்டாமா? கலர் வேண்டாமா? இன்னும் எவ்வளோ நேரம் சத்தம் இருந்துச்சு, சத்தத்துக்கான
ஆமாம், அவ்வளோதான் சத்தம்.
கலர் வேண்டாமா?
இப்போது கலரணும். கலரு.
காய்ஸ், இது வந்து சிக்கன் குழம்பு இல்லை, சிக்கன் பிரியாணி.
ஏ ரோஷன், இது இவ்வளோ பேஸ்ட் இருந்திருக்கு, நீ அப்படியே விட்டுருக்குற.
This is Indian mom.
நான் இந்தியன் பண்ணா நீ இந்தியன் சொன்னேன்.
எங்கேயாவது ஏதாவது பாக்கெட்டில் ஒட்டிட்டு இருக்கோம், தண்ணி ஊற்றி செஞ்சு கொடுத்துருவாங்க நம்மளுக்கு.
இது வந்து தம் பிரியாணி அதெல்லாம் கிடையாது.
ஆ, போதுமா கலர்னது?
இது வந்து அந்த பேஸ்ட் வாங்கி உடனே செய்வோம் இல்லைங்களா, அந்த பிரியாணி.
போதுமாம்மா கலர்னது?
இது வந்து இப்போ நல்லா வந்து அது கொதிக்கணும்.
மூடி போட்டுருந்தா
சும்மா அந்த குக்கர் மூடி மட்டும் போட்டுரு. இதோ அங்கே இருக்கு பாரு, குக்கர் மூடி. அதுக்குள்ளே ஏதாவது பேசு.
இப்படியா?
இந்தா வா.
இப்படி வைக்கிறதா?
வெளியில் போய் பார்க்கலாம் வா. அப்படியே மூடி வச்சு, சும்மா முடியாது, கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் அரிசி போட்டுக்கலாம்.
ம்.
வாங்க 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 வாங்க.
கை சுத்துது பாருங்க. என்ன பிங்க் கலர்ல ஆயிடுச்சு.
படிப்ஸ் படிச்சுட்டு இருக்கு, படிப்ஸ்.
காய்ஸ், எங்க அக்கா படிக்கிறாங்க காய்ஸ்.
உன்னை காமிக்க மாட்டேன், ஆனாலும் நீ ப்ராப்பராக உட்காரணும்ல.
எப்படி அவங்க
அப்பா ஃபோன் பேசிட்டு இருக்காங்க. சரி வா, நீ இங்கே வந்து
விட்டுட்டு போகக்கூடாது.
நம்ம வாழை மரத்தோட இதை எடுத்துட்டோம்ல, என்னது
வாழை மரத்தோட வாழைப்பழம், வாழைப்பழம், நேந்திர பழம்.
அது எங்க நம்ம நேந்திர பழம், நம்ம வாழை மரம் வீட்டில் வச்சுருந்தோம்ல, அது வந்து எடுத்தாச்சு. அது எடுத்ததுல தான் இந்த பழமெல்லாம் வந்து கிடச்சிது, நேந்திர பழம். நம்ம வாழை மரம் கட் பண்ணது. இப்போ இது கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து பிரியாணி போட்டுடலாம்.
எப்படி இந்த சூட்ல எல்லாம் நிக்கிறீங்க?
பிரியாணி இதை சொல்லு, ஏதாவது பேசு.
இப்போ வந்து நான் என்ன சொல்றது, எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு நான் பிரியாணி செய்யறதுல.
சொல்லு, யார் யாருக்கு பிரியாணி வேணுமோ அவங்களெல்லாம் வர சொல்லு.
ஆண்டனிக்கு தான் ஃபர்ஸ்ட்டு பார்சல்.
பயப்படாமல் யார் வேணாலும் வரலாம், பிரியாணி தருவோம்.
கை தூக்குங்க.
ரோஷன் பிரியாணி, பயப்படாமல் வரலாம்
ஆமா.
இல்லையா?
ம். இதுல வந்து நல்ல பிரியாணி இருக்கு. சீரக சம்பா அரிசி தானே அது?
அதுவும் சீரக சம்பா அரிசி.
இதுவும் சீரக சம்பா தான், ஆனா அந்த மாதிரி வருமானல தெரில.
கொதிச்சிட்ருக்கு. அதுக்குள்ளே ஒரு பாட்டு பாட்டு ரோஷன், சவுண்டு கேட்குமா அதில்? அப்படி அப்படியெல்லாம் வச்சு மைக் உள்ளே போட்டுறாதடா.
ஓ கைஸ், சத்தம் கேட்குதுன்னா எஸ்ன்னு போடுங்க.
நம்ம பேசுகிறதே கேட்கும்டா. ஏய்
4 பேர் பார்க்குறீங்க, ஹாய் மெசேஜ் போடுங்க.
ஒரு பாட்டு பாடுறா.
மா தொண்டை கட்டி இருக்கு.
ஏ நீ நல்லா பாடுவ, உன் அழகான கண்கள் பாடு.
அது வந்து
பாடு. ஏசப்பா பாட்டு பாடுறதுக்கெல்லாம் நீ இப்படி பண்ணக்கூடாது.
அம்மா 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 உண்மையாக தொண்டை கட்டி இருக்குமா? ஐயா நல்லா இருக்காதுமா.
நோன் கேட்குது, நோன்னு சொல்கிறான்.
நோ, உன் காது கேட்காது, ஹெட்ஃபோன் போட்டு கேளு.
நோவாமா. அழகான கண்கள் என்னை பாடு.
இதுதான் கைஸ் நான் இப்போ பாடினது, கேளுங்க.
கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் போய போறாங்களா?
போயிட போறாங்க.
ஆமாடா போயிட்டாங்கடா.
அதானே
ஏய் என்னடா
நல்லா கொதிக்குது.
கொதிக்குது கொதிக்குது.
சிக்கன் குழம்பு கொதிக்குது.
ஓகே இப்போ ரைஸ் போட்டுடலாமா? இது நல்லா கொதிக்கட்டும். ஸ்மெல் is so நைஸா.
சிக்கன் குழம்பு ஸ்மெல்லு தான் வருது.
ஆமாம், அந்த இன்ஸ்டன்ட் பேஸ்ட் தானே போட்டிருக்கோம், மகாராஜா பேஸ்ட். சரி ஓகே, இப்படி நான் ரைஸ் போட்டா ரைஸ் எப்படி அப்படியே பிடிச்சிக்கோ.
ரைஸ் போட்டிங்கன்னா யாரு?
இது போட்டு தான் போடுவேன். கிராஸ்
கிராஸ்.
பிடிச்சிக்கோ, போட்டா.
6 பேர் பார்க்குறீங்க, லைக் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏய் போக போக ஏறிக்கிட்டே போகுது காய்ஸ். பாய் பாய் பாய்டா, நான் படிக்க போகிறேன். சரிடா பாய்டா.
பிரியப்பட்ட என்னை வேண்டுமென்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே,
10 பேர் காய்ஸ்.
அழகான கண்கள் என்னை கண்டதாலே
கிளம்பிட்டாங்க. ரெண்டு பேரும் வந்தாங்க, கிளம்பிட்டாங்க.
முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன்.
பை ஆன்ட்டி இல்லடா.
உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே
நாளைக்கு ஸ்கூலுக்கு வாடி, உனக்கு இருக்கு.
முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன்.
17.
17. எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
ஆதி, நீ ஸ்கூலுக்கு வா, உனக்கு இருக்கு.
காரம்
நல்லா இருக்கு, நல்லா காரமாக இருந்தாதான் உள்ள இருக்கிற கோல்டு எல்லாம் வெளியே ஒரு காரம் இருந்தாதான்.
இருக்கும். ரொம்ப காரம் போட்டு லெமன் போடலாமா?
நாளைக்கு ஸ்கூலுக்கு வா, உனக்கு இருக்கே.
அழகான கண்கள் என்னை, லெமன் போடுறேன்.
நீங்கள் பாட்டு பண்ணோன்னே பாருங்க, ரெண்டு பேர் போயிட்டாங்க.
கண்டதாலே
லெமன் ஜூஸ்.
முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன்.
இது இப்போ வந்து மூடி கலரிட்டு மூடி வச்சிடணும்.
யாரும் அறியாத என்னை நன்றாய் அறிந்து தேடி வந்த நல்ல நேசரே.
மூடி போடல, மூடி.
அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சுச்சு.
இது போடல, விசில்.
இனிமேல் தான் போடணும். அவ்வளோதான். இதோட முடிச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். எல்லாத்துக்கும் டாட்டா பை பை see சொல்லிடு. இதை வந்து நம்ம போஸ்ட் பண்ணிடலாம், ஃபோட்டோ எடுத்து எப்படி வந்திருக்குன்னு. அது வரைக்கும் விசில் வர, இது வந்து கரெக்டாக 2 விசில்.
இது இப்போ.
ம்
ஓகே காய்ஸ், பாய்.
நல்ல நேசரே.
ஓகே, பிடிங்க.
ஓகே, எல்லாத்துக்கும் பாய் சொல்லிடு.
ஓகே காய், இது வந்து எப்படி வருதுன்னு உங்களுக்கு போஸ்ட் போட்டுடுறேன், இல்லைன்னா ஷார்ட்ஸாகவே போட்டுடுறேன்.
இந்த பிரியாணியை செஞ்சு ம் ம் Okay, bye, good night.
Okay guys, bye bye, see you, tata, good night.
இரு.
அம்மா, இந்துஸ்தான்ல ஆகஸ்ட் 17 ஏதோ போட்டி நடக்குது, போங்க, ரெஜிஸ்டர் பண்றேன்.
ஆ.